பொது அறிவுலேருந்து முக்கிய தினங்கள் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Important question plus previous year question சேர்த்து பார்க்க போகிறோம். வாங்க கேள்விக்கு போகலாம். தேசிய பாதுகாப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? விடை மார்ச் 4. அமைதி மற்றும் மேம்பாட்டுக்கான உலக அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது எந்த நாள்னு கேட்டிருக்காங்க. நவம்பர் 10. உலக உயிரியல் தினமாக கொண்டாடப்படுகிறது ஜூலை 6. மே 22 எந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது? உயிரியல் பன்முகத்தன்மைக்கான சர்வதேச தினம்தான் மே 22. பின்வரும் எந்த நாட்களில் மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது? டிசம்பர் 10. புவி தினம் எந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது? ஏப்ரல் 22. சர்வதேச தாய்மொழி தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? பிப்ரவரி 21. இந்தியாவில் ஆண்டுதோறும் தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜான்வரி 24. இந்தியாவில் தேசிய அறிவியல் தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? பிப்ரவரி 28. உலக சதுப்பு நில தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? பிப்ரவரி 2. உலக வனச்சரகர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜூலை 31 உலக வனச்சரகர் தினம். பின்வரும் எந்த நாள் தேசிய வாக்காளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஜான்வரி 25. பின்வரும் எந்த நாள் தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது? 14 டிசம்பர். தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினம் 14 டிசம்பர். தேசிய விளையாட்டு தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஆகஸ்ட் 29. இந்திய விமானப்படை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் 8. இந்திய விமானப்படை தினம் அக்டோபர் 8. இந்தியாவில் எந்த நாள் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் 31. சர்வதேச ஓசோன் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? செப்டம்பர் 16. சர்வதேச ஓசோன் தினம் செப்டம்பர் 16. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் தியாகிகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி 30. தியாகிகள் தினம் ஜனவரி 30. உலக தொலைக்காட்சி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது?
21 நவம்பர். ஒவ்வொரு ஆண்டும் உலக நீரிழிவு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நவம்பர் 14. உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் நவம்பர் 5. சகிப்புத்தன்மைக்கான சர்வதேச தினம் எது? நவம்பர் 16. உலக குழந்தைகள் தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? நவம்பர் 20. பின்வரும் எந்த தேதியில் சர்வதேச புலிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது? ஜூலை 29. ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாளில் உலக இதய தினம் அனுசரிக்கப்படுகிறது? செப்டம்பர் 29 உலக இதய தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் எந்த நாள் சர்வதேச சிறுகோள் தினமாக கொண்டாடப்படுகிறது? ஜூன் 30. 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் எந்த நாளில் உலக தொழுநோய் தினம் கொண்டாடப்பட்டது? ஜனவரி 30. உலக சிவில் பாதுகாப்பு தினம் மார்ச் 1 அன்று அனுசரிக்கப்படுகிறது. சர்வதேச குடிமை தற்காப்பு அமைப்பு எந்த ஆண்டு இந்த நாளை உலகளாவிய விடுமுறை நாளாக அறிவித்தது? 1990. சர்வதேச யோகா தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜூன் 21. உலக குருவி நாள் டேஷ் அன்று அனுசரிக்கப்படுகிறது. மார்ச் 20. இந்தியாவில் தேசிய இராணுவ தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி 15. கிசான் திவாஸ் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? அதாவது விவசாயிகள் தினம். கிசான் திவாஸ் அப்படிங்கிறது விவசாயிகள் தினம். டிசம்பர் மாதம் 23ஆம் நாள். தேசிய மருத்துவர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் டேஷ் அன்று அனுசரிக்கப்படுகிறது. ஜூலை 1. மருத்துவர் தினம் ஜூலை 1. தேசிய கல்வி தினம் எந்த தேதியில் கொண்டாடப்படுகிறது? நவம்பர் 11. இந்தியாவில் தேசிய நுகர்வோர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது?
24 டிசம்பர். உலக நுகர்வோர் உரிமைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? மார்ச் 15. சர்வதேச அகிம்சை தினம் டேஷ் அன்று அனுசரிக்கப்படுகிறது. அக்டோபர் 2. ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச இளைஞர்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆகஸ்ட் 12. சர்வதேச அகதிகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜூன் 20. இந்தியாவில் தேசிய இந்தி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? செப்டம்பர் 14. ஒவ்வொரு ஆண்டும் குடிமை பணிகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏப்ரல் 21. அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்கான சர்வதேச தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? டிசம்பர் 2. உலக தண்ணீர் தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? மார்ச் 22. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? மே 31. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் மே 31. உலக எய்ட்ஸ் தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? டிசம்பர் 1. உலக சுற்றுச்சூழல் தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஜூன் 5. உலக உணவு பாதுகாப்பு தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஜூன் 7. உலக இரத்த தான தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஜூன் 14. உலக சுகாதார தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஏப்ரல் 7. போதைப்பொருள் தடுப்பு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினம்.
விடை ஜூன் 26. நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் revision பார்க்கலாம். Thank you.